வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். திருப்பதி பக்தர்களுக்கு ஒரு ஷாக்கிங் நியூஸ் மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகை புரிந்து வருகின்றனர். கூட்ட நெரிசல் காரணமாக பல மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செய்யும் நிலை ஏற்பட்டுள்ளது. இலவச சர்வ தரிசனம், கட்டண தரிசனம், டைம் ஸ்லாட் தரிசனம் மற்றும் VIP break தரிசனம் என பல முறைகளில் திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்து வருகின்றனர். தேவஸ்தான அறங்காவலர் குழு தலைமையில் நடைபெற்ற ஆட்சி மாற்ற கூட்டத்தில் பொது தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்தப்படும் நன்னடத்தை விதிகளை கருத்தில் கொண்டு பல்வேறு முக்கிய முடிவுகளை எடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி சிபாரிசு கடிதங்களின் பேரில் வழங்கப்படும் VIP break தரிசனத்தை மார்ச் பதினைந்தாம் தேதி முதல் நிறுத்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து திருமலையில் எந்த பரிந்துரை கடிதங்களும் ஏற்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நெறிமுறைக்கு உட்பட்டவர்கள் நேரில் வந்தால் பிரேக் தரிசனத்திற்கு அனுமதி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆந்திர மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தலும் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலும் ஒரே நேரத்தில் நடைபெற உள்ள நிலையில் திருப்பதி தேவஸ்தானம் இந்த அதிரடி முடிவை எடுத்துள்ளது. இப்பொழுது இனிப்பான செய்தியை பற்றி பார்க்கலாங்க. திருப்பதிக்கு விமானத்தில் வரும் பக்தர்களின் வசதிக்காக ரேணிகுண்டாவில் சமீபத்தில் இருக்கும் திருப்பதி விமான நிலையத்தில் ஸ்ரீவாணி அறக்கட்டளை தரிசன டிக்கெட் கவுண்டரை தேவஸ்தான நிர்வாகம் ஏற்பாடு செய்திருந்தது. விமானத்தில் வரும் திருப்பதி பக்தர்கள் தாங்கள் விமானத்தில் வந்ததற்குரிய போர்டிங் பாஸ் உள்ளிட்ட ஆவணங்களை சமர்ப்பித்து தேவஸ்தானத்தில் ஸ்ரீவாணி அறக்கட்டளையின் டிக்கெட்களை பெறலாம். அது எப்படி என்றால், ஸ்ரீவாணி அறக்கட்டளைக்கு தலா ரூபாய் பத்தாயிரம் நன்கொடை செலுத்தி ஐநூறு ரூபாய் கட்டணமும் செலுத்தி VIP break தரிசன டிக்கெட் வாங்கி ஏழுமலையானை வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த டிக்கெட்டை பயன்படுத்தி ஏழுமலையானை ஒரு முறை மட்டுமே நாம் தரிசனம் செய்ய முடியும். ஆனால் இது பல்வேறு காரணங்களால் இந்த கவுண்டர் மூடப்பட்டது. இந்நிலையில் மார்ச் பதிமூணாம் தேதி முதல் மீண்டும் திருப்பதி விமான நிலையத்தில் ஸ்ரீவாணி அறக்கட்டளை தரிசன டிக்கெட் கவுண்டர் பக்தர்களின் வசதிக்காக ஏற்கனவே இருந்தது போல் மீண்டும் செயல்பட துவங்கும் என தேவஸ்தான நிர்வாகம் அறிவித்துள்ளது. மேலும் இது இருக்கும் இந்த வீடியோவில் திருப்பதி பக்தர்களுக்கான ஷாக்கிங் மற்றும் இனிப்பான செய்தியை பற்றி பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.